பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பில் உள்ள பாசிப்பருப்பை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம் இந்த உருளியில். அதை போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்ட பாசிப்பருப்பு. இதில் வந்து நான் கரெக்டாக அந்த மெஷரிங் கப்லேயே பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவு உள்ள தண்ணியை வந்து ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பருப்பு வந்து நல்லா குலைவாக வேகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வேக விடணும். பாருங்கள், நான் எந்த பதத்தில் காமிக்கிறேன்னு பாருங்கள். நல்லாவே குழஞ்சிருச்சு பருப்பு. இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து பருப்பை வேக விடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம். இப்போ ஒரு கப் அளவு உள்ள பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் அளவு உள்ள வெல்லம் எடுத்திருக்கேன். அதே அளவு உள்ள தண்ணியும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்ச கரையிற வரைக்கும் இதை வந்து இது பண்ணுங்கள். கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை இருத்திக்கலாம். இருத்திட்டு இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வேக வச்ச பாசிப்பருப்போட இந்த ஜாகரி சிரப்பையும் ஊற்றியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட இதை வந்து கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அரை தேங்காய். அந்த அரை தேங்காய் வந்து நல்லா ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப் வரைக்கும் வந்தது. அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மறுபடியும் இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அடுத்து வந்து ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றிட்டு நான் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அப்புறம் கிறிஸ்மஸ் பழம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நான் கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா ஒவ்வொரு கடிக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜ் வந்த உடனே இதை தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கிறிஸ்மஸ் பழம் போட்டு வறுத்து வச்சாச்சு. கடைசியாக இதை வந்து நம்ம அந்த பாயாசத்தில் கொட்டி விடுறோம். பா இதை வந்து பாயாசத்தில் கொட்டி விட போகிறோம். கொட்டி விட்டுட்டு ஒரு சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை வந்து இதோட ஊற்றி விட்டுருங்க. நம்ம பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி.